இந்த உலக மக்கள் செஞ்ச பாவத்துக்காக பூமிக்கு வந்து பாடுபட்டு சிலுவையில தன்னோட உயிரை கொடுத்த அந்த பூமியை ஆள்ற அரசன் பிறக்கும் போது பெரிய அரண்மனையோ மாளிகையோ இல்ல, ஒரு சாதாரண ஒரு மாட்டுத் தொழுவம், ரொம்ப குளிரான இரவு, தெய்வ பக்தி நிறைந்த தாய் தந்தை, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில பிறந்த இயேசு கிறிஸ்துவோட பிறப்பு கதைக்கு உங்களை வரவேற்கிறேன். இது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இஸ்ரவேல் நாட்டில் அமைந்துள்ள ஒரு சிறிய அமைதியான ஊரு நாசரேத்தின் கதை. இந்த நாசரேத்து கிராமத்துல ரொம்ப பணிவா மத்தவங்க கிட்ட அன்பா நடந்து தெய்வ பக்தியோடு வாழ்ந்துட்டு இருந்த ஒரு பெண்ணு தான் மரியாள். மரியாள் சின்ன வயசுல இருந்தே ரொம்ப தெய்வ பக்தியா இருந்தாங்க. தன்னோட வாழ்க்கைய தேவனுக்கே அர்ப்பணிக்கணும் அப்படிங்கிற நினைப்புலயே இருந்தாங்க. இப்படி ஒரு நாள் அவங்க வீட்டுல ஜெபம் பண்ணிட்டு இருக்கும் போது அவங்க முன்னாடி ஒரு ஒளி தோன்றியது. அந்த ஒளி தேவதூதர் கபிரியேல். இந்த தேவதூதர் மரியாள் முன்னாடி தோன்றினதும் அவங்களுக்கு பயம் வந்துருச்சு. பயந்துட்டு நீ யாரு அப்படின்னு கேட்டாங்க. அந்த தேவதூதர் மரியாளை பார்த்து, மரியாளே நீ பயப்படாதே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், தேவனின் கிருபை உன்மேல் நிறைந்துள்ளது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு மரியாளும் என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க. தேவதூதர் கூறியது, உன் வயிற்றில் பரிசுத்த ஆவியின் கிருபையினால் ஒரு கரு உண்டாகும், அதற்கு இயேசு என பெயரிடு, அவர் தேவனுடைய குமாரன் அப்படின்னு அந்த தேவதூதர் மரியாளை பார்த்து சொன்னாங்க. மரியாள் இதை கேட்டதும் அதிர்ச்சி அடைஞ்சு, இது எப்படி சாத்தியமாகும், நான் ஒரு சாதாரண பெண் தானே அப்படின்னு அந்த தேவதூதர்கிட்ட கேட்டாங்க. தேவதூதரும் மரியாளை பார்த்து, இது மனிதனின் செயல் அல்ல, கடவுளின் திட்டமாகும் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டதுமே மரியாள் தலைவணங்கி, ஆண்டவரின் விருப்பம் என்மேல் நிறைவேறட்டும் அப்படின்னு அந்த தேவதூதர்கிட்ட அவங்களோட ஒப்புதலை கொடுத்துட்டாங்க. இந்த ஒரு தருணத்துலதான் ஒரு தெய்வீக அதிசயம் பூமியில தொடங்குச்சு. யோசேப்பு மர வேலை செய்யறது தான் இவரோட தொழிலா இருந்துச்சு. மரியாவை போல இவரும் சின்ன வயசுல இருந்தே ரொம்ப தெய்வ பக்தி கொண்டு இருந்தாரு. பிறரிடம் ரொம்ப அன்பாவும் பணிவாவும் தாழ்மையாவும் தான் நடந்துக்குவாரு. தேவனுடைய கட்டளைகளுக்கெல்லாம் கீழ்ப்படிஞ்சு வாழ்ந்த ஒரு நீதிமான் தான் இந்த யோசேப்பு. இந்த யோசேப்புக்கும் மரியாளுக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்தது. ஆனா திருமணத்திற்கு முன்னதாகவே மரியாள் கருவுற்றிருந்த செய்தியை அறிந்த யோசேப்பு மிகவும் மனம் வருந்தினார். அதே சமயம் மரியாளை அவமானப்படுத்தாம இந்த கல்யாணத்துல இருந்து விலகிடலாம் அப்படின்னு யோசிச்சிருந்தாரு. இதை யோசிச்சுக்கிட்டே ஒரு நாள் இரவு தூங்கிட்டாரு. அவர் தூங்கும் போது அவரோட கனவுல ஒரு தேவதூதர் தோன்றி அவர்கிட்ட என்ன சொன்னாருன்னா, யோசேப்பே, மரியாளை ஏற்றுக்கொள்ள பயப்படாதே, அவளது கருவில் உள்ள குழந்தை பரிசுத்த ஆவியால் உருவானது, அவர்தான் இந்த உலகத்தின் ரட்சிப்பர் அப்படின்னு அந்த தேவதூதர் யோசேப்போட கனவுல சொன்னாங்க. தேவதூதர் சொன்ன பின்னாடி யோசேப்புக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு, இது வந்து கடவுளோட திட்டம், அவரோட திட்டத்துக்கு கீழே நம்ம செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நொடிய மரியாள முழு அன்போட மரியாதையோடையும் ஏற்றுக்கொண்டாரு. இவ்வாறாக தான் மரியாளும் யோசேப்பும் கடவுளோட திட்டத்துக்கு கீழே ஒன்னா இருந்தாங்க. இதுக்கு இடையில அவங்களுக்கு ஒரு அறிவிப்பு வருது. ராஜா சீசர் அகஸ்டஸ் எல்லாரும் அவங்க பிறந்த ஊருக்கு போயிட்டு அவங்களோட பேரை பதிவு செய்யணும் அப்படின்னு அறிவிக்கிறாரு.
யோசேப்பின் பிறந்த ஊரு பெத்லகேம். அது நாசரேத்திலிருந்து சுமார் நூத்தி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல இருந்துச்சு. இந்த அறிவிப்பை கேட்டதும் யோசேப்பும் மரியாளும் பெத்லகேமுக்கு பயணம் செய்ய வேண்டியதா இருந்துச்சு. மரியாளும் நிறை மாத கர்ப்பிணியா இருந்தாங்க. ரெண்டு பேரும் பெத்லகேமுக்கு அவங்களோட பயணத்தை தொடங்கிட்டாங்க. ஆனா போற வழி எல்லாம் ரொம்ப மலைப்பாதையா இருந்துச்சு. கால்ல தூசி, குளிர்காற்று, ரொம்ப சோர்வடைஞ்சு போனாங்க. இருந்தாலும் அவங்களோட நம்பிக்கை மட்டும் விடாம ரெண்டு பேரும் முன்னாடி போயிட்டே இருந்தாங்க. மரியாள் கர்ப்பமாக இருந்ததுனால அவங்க நடக்கும் போதெல்லாம் சில சமயம் வலி வர்றதை உணர்ந்தாங்க. அந்த டைம்ல யோசேப்போட கையை பிடிச்சிட்டு ரொம்ப மெதுவா நடந்து போயிட்டே இருந்தாங்க. அப்படி நடக்கும் போதெல்லாமே கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே நடந்து போயிட்டே இருந்தாங்க. ரொம்ப கடினமான நீண்ட பயணத்துக்கு பிறகு அவங்க ரெண்டு பேரும் பெத்லகேமுக்கு வந்துட்டாங்க. ஆனா அந்த நகரம் ஃபுல்லா நிறைஞ்சிருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் தங்குறதுக்கு ஒரு இடம் கூட அங்க இல்ல. யோசேப்பு எல்லார் வீட்டு கதவையும் தட்டி இடம் கேட்கும் போது இங்க தங்குறதுக்கே இடமே இல்ல அப்படின்ற ஒரு பதில் மட்டும்தான் வந்துச்சு. அதே சமயம் மரியாளுக்கு வலியும் வந்துருச்சு. இந்த நிலையில ஒரே ஒரு முதியவர் மட்டும் யோசேப்பை பார்த்து, என்னிடம் அறை இல்லை, ஆனா என் பின்னாடி ஒரு மாட்டு தொழுவம் இருக்கு, அங்க வேணா தங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கவும் யோசேப்பும் அதுக்கு சரின்னு சொல்லிட்டு மரியாவை அங்க கூட்டிட்டு போயிட்டாரு. அந்த இரவு அமைதியான இருள், பக்தி நிறைந்த காற்றில் மரியாவின் வலிக்கிடையே ஒரு புன்னகையுடன் ஒரு குழந்தை பிறந்தான். அவர்தான் நமது இயேசு கிறிஸ்து, உலகத்தின் இரட்சகர், அன்பின் வடிவம். பின்பு மரியாள் அவரை தூக்கி ஒரு வெள்ளை துணியில சுத்தி அங்க பசுக்கள் சாப்பிடறதுக்காக வச்சிருந்த ஒரு தொட்டியில வச்சுட்டாங்க. இந்த மாட்டு தொழுவம் இந்த அரசர் பிறக்க வேண்டிய அரண்மனையே இல்லை. ஆனா வானமே இந்த மாட்டு தொழுவத்துலதான் இறங்கி இருந்தது. இயேசு கிறிஸ்து பிறந்த போது அவங்களுக்கு பக்கத்துல ஒரு வயல்வெளியில ஆடுகளை மேய்ச்சிட்டு மேய்ப்பர்கள் இருந்தாங்க. அப்போ திடீர்னு வானத்துல ஒரு பெரிய ஒளி தோன்றுச்சு. அது ஒரு தேவதூதர். அவங்க அந்த மேய்ப்பர்களை பார்த்து அந்த தேவதூதர், பயப்படாதீர்கள், இன்று பெத்லகேமில் உங்களுக்கான ஒரு இரட்சகர் பிறந்திருக்கிறார், அவர் கிறிஸ்து ஆண்டவர் அப்படின்னு அந்த தேவதூதர்கள் அந்த மேய்ப்பர்களை பார்த்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆயிரக்கணக்கான வானதூதர்கள் பாட்டு பாடி அவங்களோட சந்தோஷத்தை வெளிப்படுத்தினாங்க. மேய்ப்பர்கள் உடனே ஓடி போய் இயேசு கிறிஸ்துவை பார்த்து விழுந்து வணங்கினாங்க. அதே சமயம் தூர கிழக்குல ஒரு மூணு ஞானிகள் பயணம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க வானத்துல ஒரு வித்தியாசமான பிரகாசமான நட்சத்திரம் இருக்கிறத பார்த்தாங்க. அது ஒரு சாதாரண நட்சத்திரம் இல்ல, ஒரு அரசனின் பிறப்பு அப்படின்னு உணர்ந்தாங்க. இந்த மூணு ஞானிகளும் அந்த நட்சத்திரத்தை பின்தொடர்ந்து இயேசு கிறிஸ்துவை பார்க்க வந்தாங்க. அவங்க கிட்ட இருந்த விலை உயர்ந்த பொருட்களான பொன், தூபவர்க்கம், வெள்ளை போளம் இது எல்லாத்தையும் இயேசு கிறிஸ்துவுக்கு பரிசா கொடுத்தாங்க. அந்த மூவரும் குழந்தை இயேசுவை பார்த்ததுமே இந்த குழந்தை உலகத்தை மாற்ற போகுது அப்படின்னு அப்பவே உணர்ந்துட்டாங்க. இப்படியாக தான் நம்மளோட ஏசப்பா ஒரு குழந்தைய இந்த உலகத்துல பிறந்து நம்ம செஞ்ச பாவங்களுக்காக பாடுபட்டு சிலுவையில் அறைஞ்சு அவரோட உயிரையே நமக்காக கொடுத்தாரு. இயேசு கிறிஸ்துவோட பிறப்பு ஒரு கதையா மட்டும் இல்லாம நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு ஒளியாகவும் இருக்கும். ஆமேன்.